ஸ்டாலினுக்கு ஷாக்கிங் நியூஸ்! திமுகவினால் காலியாகும் இரண்டு கூட்டணி கட்சிகள். தேர்தல் ஆணையம் அனுப்பிய அதிர்ச்சி நோட்டீஸ். வணக்கம் நண்பர்களே. தொடர்ச்சியாக 6 ஆண்டுகள் எந்த தேர்தலிலும் போட்டியிடாத கட்சிகளை தேர்தல் ஆணைய பட்டியலிலிருந்து நீக்குவதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. அந்த வகையில் இந்தியாவில் 345 அங்கீகரிக்கப்படாத கட்சிகள் நீக்கப் போகிறார்கள். தமிழ்நாட்டில் மட்டும் இந்த பட்டியல் 24 கட்சிகள் இடம்பெற்றுள்ளது. அந்த கட்சிகளில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள மனிதநேய மக்கள் கட்சி, கொங்கு மக்கள் கட்சி ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. இத்தனைக்கும் இந்த கட்சிக்கு தற்போது 3 எம்எல்ஏக்கள் உள்ளார்கள். அப்படி இருந்தும் இந்த கட்சிகளின் அங்கீகாரம் பறிக்கப்படுவது ஏன் என்பது குறித்த தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அதாவது இந்த கட்சியில் தங்களது கட்சி சார்பில் தங்களுக்கென தேர்தல் ஆணையம் ஒதுக்கும் தனி சின்னத்தில் போட்டியிடாமல் உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட்டு வருகிறார்கள். அதனால் இவர்கள் திமுகவை சார்ந்தவர்களாகி விடுகிறார்கள். மேலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலிலும் தனது கூட்டணியில் உள்ள தற்போது நோட்டீஸ் வந்திருக்கும் இந்த இரண்டு கட்சிகள் தவிர மதிமுக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட மேலும் சில கட்சிகளையும் உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட வைக்க திட்டமிட்டு வந்தார். அப்படி போட்டியிடும் போதுதான் அவர்கள் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற முடியாது, திமுகவிலேயே சரண்டராகி கிடப்பார்கள். அதன் காரணமாகவே அவர்களுக்கு தொகுதி கொடுத்தாலும் கூட அந்த வெற்றி என்பது திமுக பட்டியலில் தான் சேரும். அதனால்தான் இந்த முறை திமுக கூட்டணியில் உள்ள அனைத்து சிறிய கட்சிகளையும் உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட வைக்க மு.க. ஸ்டாலின் ஒரு பெரிய திட்டமே போட்டிருந்தார். ஆனால் இப்போது பார்த்தால் தங்களுக்கென்று தனி சின்னத்தில் போட்டியிடாத கட்சிகளின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய போகிறது தேர்தல் ஆணையம். இதனால் இந்த முறை திமுக கூட்டணியில் இடம்பெறும் அனைத்து கட்சிகளுமே இதையே காரணம் காட்டி எங்களது சின்னத்தில் தான் போட்டியிடுவோம் என்று மு.க. ஸ்டாலினுக்கு பலத்த அதிர்ச்சி கொடுப்பார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் தேர்தல் ஆணையம் எடுத்துள்ள இந்த நடவடிக்கையானது சிறிய கட்சிகள் மட்டுமின்றி சிறிய கட்சிகளை தங்களது சுயலாபத்துக்காக பயன்படுத்தி கொண்டு வரும் திமுக போன்ற கட்சிகளுக்கும் ஆப்படிக்கும் செயலாகி இருக்கிறது. அதே சமயம் கடந்த 6 ஆண்டுகளாக தேர்தலில் தங்களது தனி சின்னத்தில் போட்டியிடாத கட்சிகளின் அங்கீகாரம் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டு 2026 சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் போட்டியிட தடை விதிக்கப்படும் என்பது தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் சிறிய கட்சிகளை தங்களது சுய ஆதாயத்திற்காக பயன்படுத்தி வரும் திமுக போன்ற கட்சிகளுக்கு தேர்தல் ஆணையத்தின் இந்த நடவடிக்கை புதிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் இன்றைக்கு பெரும்பாலானவர்கள் வரி விலக்கு உள்ளிட்ட அரசாங்கத்தின் சில சலுகைகளை பெறுவதற்காகவே கட்சி ஆரம்பித்து நடத்தி வருகிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டில் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, திராவிட முன்னேற்றக் கழகம், அப்பா அம்மா மக்கள் கழகம், தமிழ் மாநில கட்சி, தமிழ்நாடு விவசாயிகள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, கொங்கு மக்கள் கட்சி உள்பட 24 கட்சிகளுக்கு தேர்தல் ஆணையம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது.
அது மட்டுமின்றி திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் கடந்த தேர்தலை விட கூடுதலான தொகுதிகள் தங்களுக்கு வேண்டும் என்று அடம் பிடித்தால் கூடுதலாக தாங்கள் கொடுக்கும் தொகுதிகளில் திமுகவின் உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட வேண்டும் என்றும் ஒரு கண்டிஷன் போட்டிருந்தாராம் mk.stalin. அதனால் அவர்களுக்கு கூடுதல் தொகுதி கொடுத்தாலும் திமுகவின் சின்னத்தில் போட்டியிடுவதால் அந்த வெற்றி திமுகவின் வெற்றி பட்டியலில் தான் இடம்பெறும் என்றும் mk.stalin ஒரு திட்டம் போட்டு வைத்திருந்தாராம். ஆனால் தற்போது தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துள்ள இந்த கட்சிகளான அங்கீகாரம் ரத்து விவகாரத்தில் திமுக கூட்டணியில் உள்ள எந்த ஒரு கட்சிகளும் தங்களுக்கான சின்னத்தை தவிர எந்த சின்னத்திலும் இனிமேல் போட்டியிட மாட்டார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அதனால் தேர்தல் ஆணையம் எடுத்துள்ள இந்த நடவடிக்கை சிறிய கட்சிகள் மட்டுமின்றி திமுக போன்ற பெரிய கட்சிகளையும் வெகுவாக பாதித்துள்ளது. அடுத்த செய்தி, பவுன்சர்கள் தாக்குதல் எதிரொலி. ரசிகரை புகார் கொடுக்க வைத்து விஜயை கைது செய்ய திட்டம் போடும் திமுக. நடிகர் விஜய் மதுரையில் நடத்திய இரண்டாவது மாநில மாநாட்டில் அவரது பவுன்சர்களால் ரசிகர்கள் பலர் தாக்கப்பட்டார்கள். குறிப்பாக விஜய் ரேம்ப் வாக் வந்தபோது அவரை தொட வந்த பல ரசிகர்கள் பவுன்சர்களால் தூக்கி வீசப்பட்டார்கள். அவர்களில் பெரம்பலூரைச் சேர்ந்த சரத்குமார் என்கிற 24 வயது ரசிகர் குறிப்பிடத்தக்கவர். இவரிடத்தில் தவெக ரசிகர்கள் சமாதானம் பேசியதால் தான் தாக்கப்படவில்லை என்று மாநாடு நடந்த அன்று வீடியோ வெளியிட்டிருந்தார். ஆனால் இப்போது அந்த ரசிகரை வைத்து திமுக புள்ளியில் விஜய் மீது காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க வைத்துள்ளார்கள். அவர் பெரம்பலூர் காவல் நிலையத்தில் அளித்துள்ள புகாரில், கடந்த 21ஆம் தேதி தவெக மாநாட்டில் விஜய் நடந்து வரும் பாதையில் நான் நின்றபோது பவுன்சர்கள் என்னை தூக்கி வீசினார்கள். இதில் எனது விலா எலும்பில் அடிபட்டது. அதிலும் கொஞ்சம் கூட ஈவு இரக்கமே இல்லாமல் உயிருக்கு ஆபத்து ஏற்படுவது போலவே தூக்கி வீசினார்கள் என்று அவர் அந்த புகாரில் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் விஜய் ரசிகரின் இந்த புகாரை வைத்தே தவெக தலைவர் விஜய் மற்றும் அவரது பவுன்சர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது குறித்து திமுகவினர் காவல்துறையிடம் ஆலோசனை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே இந்த மாநாட்டில் ஸ்டாலினை அங்கிள் அங்கிள் என்று சொல்லி கடுமையாக கிண்டல் செய்து பேசினார் விஜய். அதன் காரணமாகவே அவர் மீது கடும் கோபத்தில் இருக்கும் திமுகவினர் இந்த ரசிகர் கொடுத்த புகாரை வைத்தே விஜய் மீது நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டு வருகிறார்கள். அதோடு இதேபோல் இன்னும் தாக்கப்பட்ட மேலும் சில ரசிகர்களையும் விஜய்க்கு எதிராக புகார் கொடுக்குமாறு அவரை பிரைன் வாஷ் செய்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, 4 முறை போன் போட்ட ட்ரம்ப் அதிரடியாக நிராகரித்த modi. இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களில் வரியை 50% உயர்த்திவிட்டுள்ளார் donald trump. இதனால் அமெரிக்காவில் இந்திய பொருட்களின் விலை உயர்த்தப்பட்டு அங்கு விற்பனை குறைந்து வருகிறது. இப்படி திட்டமிட்டு இந்திய பொருட்களுக்கு கூடுதலான வரியை விதித்ததால் அமெரிக்காவுக்கான தபால் சேவையை நிறுத்தியுள்ளார் பிரதமர் modi. அது மட்டுமின்றி rashya, china உள்ளிட்ட மேலும் சில நாடுகளுடன் வர்த்தகத்தை அதிகப்படுத்தியுள்ளார். இதனால் எதிர்காலத்தில் india america இடையே வர்த்தக தொடர்பு முழுமையாக துண்டிக்கப்பட்டுவிடும் என்பது தெரிய வந்துள்ளது.
ஆனால் இப்படி india மீது donald trump வரி விதிப்பதற்கு அந்நாட்டின் அதிகாரிகளே எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். அதாவது ட்ரம்பின் இந்த செயல்பாடு எதிர்காலத்தில் india, china, rashyaவில் நட்பை அதிகப்படுத்திவிடும். இது americaவுக்கு பல வழிகளிலும் சிக்கலை உருவாக்கும் என்று பலரும் அவரை எச்சரித்து வருகிறார்கள். இந்த நிலையில் america அதிபர் donald trump பிரதமர் modiக்கு 4 முறை கால் பண்ணியதாகவும் அதை அவர் அட்டன் பண்ணாமல் நிராகரித்து விட்டதாகவும் ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த நாளிதழ் ஒன்று ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறது. இதை வைத்து பார்க்கும்போது americaவின் இந்த செயற்பாட்டுக்கு பிரதமர் modi இறங்கிச் செல்லாமல் அவர்களுக்கு சரியான பதிலடி கொடுக்க வேண்டும் என்று தனது நிலைப்பாட்டை மாற்றிக் கொண்டிருப்பதாகவே தெரிகிறது. குறிப்பாக பிரிக்ஸ் நாடுகள் அனைத்தும் கூட்டு சேர்ந்து americaவின் டாலர்களுக்கு சிக்கலை ஏற்படுத்த வேண்டும் என்று புதிய திட்டம் போட்டு வருகிறார்களாம். அதனால் india மீது கை வைத்த americaவுக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய இழப்புகள் காத்திருக்கிறது என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. இந்த நேரத்தில் ஆகஸ்ட் 31 மற்றும் செப்டம்பர் 1ஆம் தேதிகளில் chinaவில் உச்சி மாநாடு நடைபெறுகிறது. இதில் பிரதமர் modi மற்றும் rashya அதிபர் putin ஆகியோருடன் மத்திய ஆசியா, மத்திய கிழக்கு, தெற்காசியா நாடுகளின் தலைவர்களும் கலந்து கொள்ளப் போகிறார்களாம். அதோடு 7 ஆண்டுகளுக்கு பிறகு பிரதமர் modi இப்போதுதான் chinaவுக்கு செல்ல போகிறார். இதற்கு முன்பு கடந்த ஆண்டில் பிரிக்ஸ் மாநாட்டில் சீன அதிபருடன் பங்கேற்றார் modi. அது rashyaவில் நடைபெற்றது. அந்த வகையில் 7 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதுதான் அவர் chinaவுக்கு செல்கிறார். அப்போது india, china, rashyaவுக்கு இடையில் ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெறப் போகிறதாம். அதில் பல முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்று கூறுகிறார்கள். மேலும் americaவை பொறுத்தவரை பிரிக்ஸ் நாடுகள் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது என்றுதான் திட்டம் போடுவார்கள். ஆனால் இப்போது america அதிபரின் இந்த வரி விதிப்பு காரணமாக பிரிக்ஸ் நாடுகள் தாமாகவே கைகோர்க்க தொடங்கிவிட்டன. அதோடு இனிவரும் காலங்களில் இந்த நாடுகளிடையே வர்த்தக உறவு இன்னும் பெரிய அளவில் உருவாகப் போகிறது என்பதால் americaவை இந்த நாடுகள் முழுமையாக புறக்கணிக்க தொடங்கிவிடுவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் இத்தனை காலமும் இந்தியாவுடன் நட்பு வளர்த்து chinaவுடன் சேரவிடாமல் தடுத்து நிறுத்தி வந்த america இப்போது இந்தியாவில் நட்பை வளர்த்து கொண்டதால் americaவின் எதிரி நாடான chinaவுடன் india நட்பு வளர்க்க தொடங்கிவிட்டது. அதோடு இந்த கூட்டணியில் rashyaவும் இடம்பெற்றிருப்பதால் இனிவரும் காலங்களில் americaவுக்கான எதிரி நாடுகளின் பட்டியல் அதிகரிக்கும் சூழல் உருவாகி இருக்கிறது.
அணில் ஏன் அங்கிள் அங்கிள் என்று கத்துகிறது? விஜயை அட்டாக் செய்த seeman. கடந்த காலங்களில் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து வந்த seeman விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு அதை குறைத்து விட்டார். மேலும் ஆரம்பத்தில் நாம் தமிழர் கட்சியின் கூட்டணிக்குத்தான் விஜய் வருவார் என்றும் ஒரு கணக்கு போட்டார் seeman. ஆனால் விஜய் என்னுடைய தலைமையில்தான் கூட்டணி, வேண்டுமானால் என்னுடைய கூட்டணியில் வந்து சேர்ந்து கொள்ளுங்கள் என்று சீமானுக்கு ஒரு அதிர்ச்சி கொடுத்ததை அடுத்து விஜய்க்கு எதிராக அவர் திரும்பிவிட்டார். இந்த நிலையில் மதுரையில் நடந்த மாநாட்டில் மு.க. ஸ்டாலினை அங்கிள் அங்கிள் என்று விஜய் விமர்சனம் செய்த நிலையில் இப்போது அதற்கு எதிராக விஜயை விமர்சனம் செய்திருக்கிறார் seeman. அவர் கூறுகையில், தனது கட்சியின் முதல் மாநில மாநாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலினை சார் என்று சொன்ன விஜய் இரண்டாவது மாநாட்டில் ஸ்டாலின் அங்கிள் என்கிறார். குறிப்பாக அணில் ஜங்கிள் ஜங்கிள் என்று தானே கத்த வேண்டும், இவர் எதற்காக அங்கிள் அங்கிள் என்று கத்துகிறார் என்று கூறியுள்ள seeman, கடந்த ஆண்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கவில்லை. ஆனால் இப்போது தேர்தல் நெருங்கிவிட்டதால் இந்த ஆண்டு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள்.
அந்த அளவுக்கு தேர்தலுக்கு முன்பு ஒரு பேச்சு, தேர்தல் நெருங்கும் போது இன்னொரு பேச்சு என விஜய் தனது இரட்டை மனநிலையை வெளிப்படுத்திக் கொண்டு வருகிறார். அதனால் தமிழ்நாட்டு மக்கள் இவர்களை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும் என்று விஜயை விமர்சனம் செய்திருக்கிறார் seeman.